வணக்கம், சங்கரி என்டர்டெயின்மெண்ட் சேனல்லேருந்து பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து அனுமன் ஜெயந்தியை பற்றி, அதோடைய சிறப்பை பற்றியும் மகிமையை பற்றியும் தான் நம்ம இன்றைக்கி வந்து பேச போகிறோம். ராமநாமத்தை சொல்லி இந்த சில மந்திரங்களை சொன்னோம் அப்படின்னா அவர் நம்ம கூடயே இருக்கிறதாக நம்ம உணர்ந்து கொள்ளலாம். கூடயே இருப்பார், அவர் கேட்டுக்கிட்டு இருப்பார். ராமா அப்படிங்கிறத மந்திரத்தை நம்ம சொன்னாலே போதும், அவர் நம்ம கூடவே அவர் இருந்து அதை வழிபாட்டை பற்றியும் அவரை பற்றி புகழை பற்றியும் சொன்னோம்னா ஆஞ்சநேயரே நம்ம கூட இருந்து கேட்பதாக ஐதீகம் கூறுது. உண்மையும் அதுதான். ஏன்னா அவர் வந்து சொர்க்கத்துக்கு அவர் போகலை, பூலோகத்திலே இருந்து நான் வந்து ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொன்ன ஒரு தெய்வம் அவர் வந்து கண்கொண்டாக தெய்வம். அவரை வழிபட்டோம்னா சகல நன்மை நம்மளுக்கு வந்து சேரும். அதாவது நம்ம வாழ்க்கையில் இது நடக்குமா அப்படிங்கிறத நினைக்கிறோம் அப்படின்னா ஆஞ்சநேயரை கும்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்குங்க. இதை என்னுடைய வாழ்க்கையிலே நான் சிறப்பாகவே நான் நினச்சி பார்த்துருக்குறேன். உங்களுக்கும் இது கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் இது இப்போ என்னுடைய எண்ணம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வருகிற தினம்தான் அனுமன் ஜெயந்தி ஆகும். இந்த நாளில் ராமநாமத்தை கூறி அனுமனை வழிபட ராமபிரானின் அருளும் அனுமன் அருளும் சேர்ந்தே கிடைக்குங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அடுத்து அனுமன் வழிபாட்டுடைய சிறப்பு குறித்து நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். அனுமர் ஜெயந்தினா வாயு மைந்தன் என்று அழைக்கப்படுகிற அனுமருக்கு ஆஞ்சநேயர், மாருதி, ராமதூதன், அஞ்சனை மைந்தன், ஆஞ்சநேலு, சஞ்சீவையப்பா என்று பல்வேறு பேர் உண்டு அவருக்கு. ராம பக்தனான அனுமன் பிறந்த தினம் குறித்து பல்வேறு விதமான கருத்துகள் உள்ளது. வால்மீகி ராமாயணத்தின்படி அனுமன் அவதரித்த மார்கழி மாத அமாவாசையும் மூல நட்சத்திரம் வருகிற தினமுமே அனுமன் ஜெயந்தி என்று அழைக்கப்படுது. அனுமன் சிறு குழந்தையாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா, அதாவது அனுமர் வந்து ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கையில் சூரியனை பார்த்து சிவந்த ஆப்பிள் பழம்தான் இருக்குது போலக்க நினச்சி அதை பிடிக்க போயிட்டாராம். இந்திரன் வந்து என்ன பண்ணியிருக்காரு, போய் முழுங்கிட்டா என்ன செய்ய முடியும், சூரியனாச்சே, பூமிக்கு வெளிச்சம் கொடுக்குறவர், அது இருண்டு போயிரும்ல பூமி, சூரியன் இல்லைன்னா எந்த உயிரும் வாழாதுங்கிறதுனால அந்த இந்திரன் வந்து தாக்கியிருக்காரு. அதனால தான் அவர் தாக்குறதுனால மூச்சு பேச்சு இல்லாமல் அனுமன் வந்து கிடந்ததுனால மீண்டும் பிரம்மா வந்து உயிர் கொடுத்து பல வரங்களையும் அவருக்கு அளிச்சிருக்காரு. அது வந்து இந்த அனுமன் தினத்தில் தான் நடந்திருக்கு. இது நடந்தது வந்து சித்திரை மாத பௌர்ணமி என்பதால் இந்த நாளும் அனுமனுக்கு அவதார தினமாக கருதப்படுது.
அதே போல் ஆந்திராவில் சில குறிப்பிட்ட பகுதியில் வைகாசி மாதத்தில் பௌர்ணமி வரும்ல, அந்த தினத்தில் வந்து அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடுறாங்கங்க. எது எப்படி இருந்தாலும் தமிழகத்தில் மார்கழி அமாவாசை, மார்கழி மாதம் வர்ற அமாவாசை மூல நட்சத்திரத்தன்னைக்கு தான் நம்ம வந்து அனுமன் ஜெயந்தியாக கடைபிடிக்கிறோம். அதாவது இப்போ வந்து சுந்தரகாண்டம்னா அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனுக்கு விருப்பமான லட்டு செய்து வைத்துக்கிட்டு சுந்தரகாண்டம் படிப்பதால் அனுமன் மிகவும் மன மகிழ்ச்சி அடைவதாக ஐதீகம் கூறுது. அதே மாதிரி நம்ம வந்து சுந்தரகாண்டம் படித்தோம் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ரொம்ப பயமாக இருக்குது, மனசுக்குள்ளே ஒரு குழப்பமாக இருக்குது, தைரியமே இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த சுந்தரகாண்டம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சுந்தரகாண்டம் படித்ததுனால அந்த பயமும் எல்லாம் போய் உங்களுக்கு தைரியமாக இருப்பீங்க. நீங்கள் ரொம்ப மன வலிமையோடு செயல்படுவீங்க. அதனால் அறிவு, உடல் வலிமை, துணிச்சல், புகழ், ஆரோக்கியம், வாக்கு சாதுரியம், வீரம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. இதில் எந்த ஒரு ஐயமும் கிடையாது. அத்தனையும் உங்களை வந்து சேரும். ராமநாமம் கூறப்படுற இடத்துல எல்லா இடத்துலையுமே அனுமன் இருப்பதால் அங்கு வெற்றியை தவிர வேறொன்றுமே இல்லை என்பது நம்பிக்கைக்கு உரியதாக இருக்குது. அனுமன் ஜெயந்தி அன்று விரதம் இருப்பவர்கள் வந்து அதிகாலையில் குளித்து ராமநாமத்தை கூறி உபவாசம் இருக்கணும். காலையிலேயே வந்து அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு உடலை தூய்மைப்படுத்திக்கோங்க. நீங்கள் இருக்கிற இடத்த தூய்மைப்படுத்திக்கிட்டு ராமநாமத்தை கூற ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் நினச்சதை மனசுக்குள்ளே வச்சு ஆஞ்சநேயர்கிட்ட சொல்லிடுங்க. எனக்கு அடுத்த அடுத்த வருடத்திற்குள் ஆஞ்சநேயர் சதுர்த்தி, ஆஞ்சநேயர் ஜெயந்தி வருவதற்குள்ளே இது நடந்துடணும்னு நினச்சிக்கோங்க. ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றுவதால் ராமபிரானுடைய அருள், வெற்றி, செல்வம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆஞ்சநேயருக்கு ராமருக்கு பிடிச்ச அந்த துளசி தான் அவருக்கும் பிடிக்கும். பார்த்தீங்களாங்க, அவருக்கு பிடிச்ச அந்த ராம துளசி, அதாவது ராமருக்கு பிடிச்ச துளசி மாலையை கொடுக்கறதுனால ஆஞ்சநேயருக்கும் நம்ம ஆஞ்சநேயரோட அருளும் சேர்ந்து நம்மளுக்கு கிடைக்கிது. எவ்வளோ ஒற்றுமைன்னு பாருங்கள் அவங்களுக்குள்ள. அனுமருக்கு சாற்றுகின்ற வெண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த வெண்ணெய் விரைந்து உருகும் தன்மை உடையது. அதனால அந்த வெண்ணெய் உருகுவது போலவே அந்த வெண்ணெய் உருகிறதுக்கு முன்பதாகவே நம்ம நினைத்த காரியம் நடந்து விடுங்கிறது வந்து ஒரு ஐதீகம். அதனால தான் வெண்ணெய் சாத்துறாங்க. அந்த வெண்ணெய் உருகிறதுக்கு முன்னக்கட்டியே நம்ம பிரச்சனை அந்த கண் அதாவது மாயமாக மறைஞ்சு போயிடும். இந்த நாளை தவறாமல் நம்ம ஆஞ்சநேயருக்கு கோயிலுக்கு போய் ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவதாலே நம்மளுக்கு எல்லோ நலமும் வளமும் பெற்று விடுவோம். வடமாலை சாட்டுவதன் மூலமாக, வடமாலை உளுந்த வடமாலை சாத்துவாங்க எல்லாருமே. அதனால் என்னென்னா அனுமனை வணங்குபவர்களுக்கு எந்த காலத்திலையும் ராகு கிரகத்தால் பாதிப்பு ஏற்படாதாம். ராகு பகவானே அனுமானுக்கு வழங்கிய வரம் இது, வரம் வழங்கியிருக்காராம். அதனால் ஆஞ்சநேயரை கும்பிட்டீங்க அப்படின்னா ராகு பகவானால் உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்குன்னா அது வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும். இந்த நாளில் தவறாமல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று அனுமனை வழிபட்டு உங்கள் வாழ்வில் வெற்றியை அடைந்திருங்க. அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அதாவது சுந்தர காண்டத்தை படித்து கிடைக்கிற நன்மைகள் உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதை சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். யாருமே எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. மறக்காமல் பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல நல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கிறேன். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.